வணக்கம் கூறிக்கொண்டு, இன்று அற்புதமான நாள், பிரதோஷமான நாள். இந்த பிரதோஷம் உலக மக்களை எல்லாம் சிவபெருமான் காக்கின்ற நாள். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கின்ற ஒரு நாயன்மார் சோழ செங்கண்ணன். இந்த நாயன்மார் பிரசித்தி பெற்றவர். இவருடைய ஊர் என்பது திருச்சி ஆற்றங்கரை. அந்த திருச்சி ஆற்றங்கரையில் அமைந்திருக்கின்ற ஒரு சிறு கிராமம். அந்த சோழ மன்னன் சோறுடைத்த மன்னன் என்று சொல்வார்கள் சோழ மன்னர்கள் அனைவரும். அந்த சோழ மன்னனுடைய மக்கள் எல்லோருமே மன்னன் சிறப்பாக இருக்க வேண்டும், இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று எல்லோரும் வாழ்த்துவார்கள். அப்படி அவர் என்ன செய்து விட்டார்? அந்த காவிரி ஆற்றங்கரையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அந்த பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த ஆற்றங்கரை பக்கத்திலே ஒரு சிவலிங்கம் அமைந்திருக்கின்றது. அந்த சிவலிங்கத்திற்கு மேல் ஒரு மரம், அது ஜம்பு மரம் அப்படின்னா இந்த நாவல் மரம், நாவல் பழம். அந்த பழத்தை தரக்கூடிய அந்த மரம் அங்கே பூத்து குலுங்குகிறது, அதனுடைய பழத்தை தருகின்றது. அதற்கு கீழ் ஒரு சிவலிங்கம். இது எப்படி உருவானது அப்படின்னா, அந்த ஆற்றங்கரை இருக்கின்ற பொழுது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்ற பொழுது அந்த சிவபெருமானுக்கு அங்கிருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது. அது ஜலத்திலே இருக்கின்றது. அதை இந்த பஞ்ச தீர்த்தம் என்று சொல்வார்கள். எல்லாமே அந்த சிவலிங்கத்திற்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இடத்துல மக்கள் வழிபாடு செய்வது வேறு, ஆனால் மற்ற விலங்குகள் வழிபாடு செய்வது வேறு. இந்த வழிபாட்டிற்கு ஒரு யானை ஒவ்வொரு நாளும் அந்த ஆற்றங்கரைக்கு, காவிரி ஆற்றங்கரைக்கு வருது. வந்து ஒரு வெள்ளை யானை அது குளித்து விட்டு தன்னுடைய தும்பிக்கையின் மூலமாக இந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும். இந்த யானை, வெள்ளை யானை பூக்களை பறித்து வந்து, வில்வ இலைகளை பறித்து வந்து அந்த சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்கின்றது, அபிஷேகம் செய்கிறது. எவ்வளோ கண்கொள்ளா காட்சி. ஆறறிவு படைத்த மனிதன் செய்வது வேறு, ஐந்தறிவு படைத்த ஒரு விலங்கினம் செய்வது வேறு.
அந்த விலங்கே அவ்வாறு இருக்கின்ற பொழுது மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? இதை பார்த்து கொண்ட ஒவ்வொரு நாளும் அந்த பூஜை செய்து கொண்டே அந்த யானை இருக்கின்றது. இப்போ அந்த நாவல் மரத்துக்கு கீழே ஒரு சிலந்தி இருக்கின்றது. அந்த சிலந்தி வலை பின்னல் என்னன்னா, அந்த வில்வ இலைகள் அந்த மேல இருக்கின்ற அந்த நாவலுடைய பழம் இருக்கு இல்லையா, அந்த இலைகள் எல்லாம் சருகுகள் எல்லாம் காய்ந்த பின்னால சிவலிங்கத்திற்கு கீழே விழுந்து கொண்டிருக்கின்றது. இதை அந்த சிலந்தி பார்க்கிறது. நல்ல அபிஷேகம் செய்யக்கூடிய அற்புதமான இந்த லிங்கத்தின் மேலே இந்த சருகுகள் எல்லாம் கீழே விழுகின்றதே, இது உகந்ததல்ல அப்படின்னு நினைத்து அந்த சிலந்தியால் முடிந்த ஒரு கூடு கட்டுகின்றது. ஒரு சிலந்தி வலை பின்னுகின்றது. அந்த கூட்டின் மூலமாக, எதன் மூலமாக? தன்னுடைய எச்சத்தின் மூலமாக. அந்த எச்சத்தின் மூலமாக அந்த வலை பின்னுகின்ற பொழுது அந்த யானை ஒவ்வொரு நாளும் பார்க்கும், நான் காவிரி ஆற்றிலிருந்து தூய தண்ணீரை கொண்டு வந்து அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்துவிட்டு பூக்களின் மூலமாக அர்ச்சனை செய்து விடுகின்றேன். ஆனால் இந்த சிலந்தியோ எச்சத்தின் மூலமாக இந்த வலை பின்னிருக்கின்றது. இது எவ்வளவு ஒரு நாகரிகமற்ற செயலாக இருக்கின்றது. சிவபெருமான் இதை பார்த்தால் எவ்வளவு கோபப்படுவாரோ என்று நினைத்து அந்த வலைப்பின்னல் சாதாரண விஷயம் கிடையாது. சிலந்தி வலை பின்னுவதற்கு எவ்வளவு நேரமாகும்? தன்னுடைய எச்சத்தின் மூலமாக தான் பின்னுகின்றது. அது அவனுடைய அமைப்பு பார்த்தா அவ்வளவு அழகாக இருக்கு. நம்ம பார்க்கும்போது அந்த வர்ணனைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான இருக்கின்ற அந்த வலையை இந்த யானையானது அதை தட்டி விடுகின்றது. அடுத்த நாள் சிலந்தி விடலை இந்த விடாமுயற்சி. அடுத்த நாளும் அந்த வலை பின்னுது. திருப்பி அந்த யானை வருது, திருப்பி அந்த வலைப்பின்னலை அழித்து விடுகின்றது. ஒவ்வொரு நாளும் சிலந்தி முயற்சி விடலை, யானையும் அது அதனுடைய தொழிலை விடலை. சிலந்திக்கு கோவம் வந்துருச்சு. இந்த வலைப்பின்றது சாதாரண விஷயமா? உன்னுடைய எச்சத்தின் மூலமாக சருகு கீழே விழக்கூடாது என்பதற்காக, சிவபெருமானுக்கு சிவலிங்கன் மேல் விழக்கூடாது என்பதற்காக நான் இவ்வாறு கஷ்டப்பட்டு செய்கின்ற பொழுது இந்த யானை நமக்கு இவ்வளவு துரோகம் செய்கிறது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சிலந்தி நினைத்தது. இன்னைக்கு அந்த யானை வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். இப்போ யானை வந்து அந்த அபிஷேகம் செய்வதற்காக வந்து அந்த தும்பிக்கையை அப்படியே நீட்டுகின்ற பொழுது அந்த சிலந்தி அதுக்கு உள்ளே செல்கிறது. யானை எவ்வளோ பெரிய உருவம், சிலந்தி எவ்வளோ பெரிய உருவம். அந்த சிலந்தி உள்ளே போய் அந்த யானையுடைய துதிக்கியை கடித்து விடுகின்றது. அதனுடைய விஷத்தன்மை இருக்கு சிலந்திக்கிட்டையும். அந்த உமிழ்நீரை அதை உமிழ்கின்ற பொழுது யானையினுடைய வலி தாங்க முடியல யானைக்கு.
அப்போ மிகப்பெரிய ஒரு புலி வந்தால், சிங்கம் வந்தால், கரடி வந்தால் போராடும். ஆனால் துதிக்கைக்குள்ளேயே அதனுடைய சிலந்தி உள்ளே சென்று விட்ட காரணத்தினால் எப்படி வெளியே எடுப்பது என்று தெரியவில்லை. அந்த வலி அதிகமாகிவிட்டது. இந்த யானை வலி தாங்க முடியாமல் தன்னுடைய துதிக்கையை நிலத்தில் அடிக்கின்றது. தன்னைத்தானே அடித்து அது கீழே விழுகின்றது, இறந்து விடுகின்றது அந்த யானை. ரெண்டு பேருமே அந்த சிலந்தியும் நல்லதான் செய்கிறது, யானையும் அதை தான் செய்கின்றது. ஆனால் நான் இது யாரிடம் போய் சொல்வது? இந்த யானை இப்படி பண்ணுதுன்னு சொல்லி யார்கிட்ட சொல்ல முடியும்? ஆனால் இவ்வாறு செய்யக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய உருவமுடைய அந்த யானை இறந்து விடுகின்றது. இந்த வெள்ளை யானை இறந்து விடுகின்றது. இப்பொழுது இறைவன் நேராக வருகின்றார். சிவபெருமான் இந்த சிலந்தி கிட்ட பேசுறார். இன்னைக்கு எத்தனை நாளாக அந்த யானை காவிரி தண்ணீர் கொண்டு வந்து எனக்கு அபிஷேகம் செய்யுது. அவ்வளோ பெரிய உருவமுடைய அந்த வெள்ளானை சிறப்பாக அபிஷேகம் செய்து விட்டது. அதனுடைய விதி முடிந்து விட்டது. அதற்கு நான் சொர்க்கத்தை தருகின்றேன். ஏன்னா இத்தனை நாள் எவ்வளோ நல்லா செஞ்சது. ரெண்டு பேருக்கு புரியாம தான் இந்த தவறு நடந்திருக்கு. யாருமே தவறு நினைக்கல. நான் நல்லா இருக்கணுங்கிறத வேண்டிதான், என்னுடைய மனம் குளிர வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே தவிர, ஆனால் யானை தவறு கிடையாது, சிலந்தி தவறு கிடையாது. ஆனால் விதிவசத்தால் இது இறந்து விட்டது. அது மோட்சம் அடைய வேண்டும் என்று, சிவபதி அடைய வேண்டும் என்று அந்த கடவுள் வாழ்த்துகின்றார். யானை அடைந்து விட்டது. இப்பொழுது சிலந்தி மட்டும் இருக்கின்றது. சிலந்திக்கு சொல்கின்றது, உனக்கு நான் அருள் தருகின்றேன். சிறிய உருவமாக இருந்தாலும் கூட சரகு கீழே விழக்கூடாது என்பதற்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கியே, உனக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை தர்றேன். எதிர்காலத்தில் நீ பெரிய அரசனாக வரணும், மிகப்பெரிய மன்னனாக வரணும், அதற்கு உனக்கு வேண்டிய அனுகிரகத்தை தருகின்றேன் அப்படின்னு நினைச்சி சொல்கிற நேரத்தில் அந்த சோழ நாட்டில் ஒரு அரசன் தன்னுடைய மனைவியிடம் அன்பாக இருக்கின்றான். ரெண்டு பேருமே குழந்தை வரம் இல்லை, இந்த அரசனுக்கும் அரசி. எப்படியோ கடவுளே இவ்வளோவே எல்லாமே இருக்கு, ஆனால் இன்னைக்கு ஒரு குழந்தை வரம் இல்லாமல் இருக்கு, இதை கொடுத்துட்டா எங்களுக்கு போதும், மன நிம்மதி அடைஞ்சிடும் அப்படின்னு. இப்பொழுது அந்த சிலந்தியினுடைய உருவமாக சிவபெருமான் வருகின்றார். அந்த அரசிக்கு, இந்த ராணிக்கு கருவுறுகின்ற தன்மை, கர்ப்பம் அடைகின்ற தன்மையை சிவபெருமான் உருவாக்குகின்றார். இப்போ அந்த குழந்தை பெறுகின்ற அந்த நேரம் அந்த அரசியானவள் தன்னுடைய அரண்மனையில் தன்னுடைய தோழியர்களுடன் இருக்க, அந்த நேரத்திலே நாளை குழந்தை பெறும் என்ற சூழ்நிலையிலே இந்த சிலந்தி அந்த உருவமாக சென்று தன்னுடைய வயிற்றுக்குள் செல்கின்றது. ராணியினுடைய, அரசியினுடைய வயிற்றுக்குள் சென்று விடுகின்றது. உள்ளே சென்ற உடனே கர்ப்பம் அடைந்து குழந்தை பெறுகின்ற நேரம் அந்த அரசியால் வலி தாங்க முடியல. அந்த வலி வர நேரத்தில் ஒரு ஜோசியரை கூப்பிட்றாங்க. எப்போ குழந்தை பிறக்கும், நாடி ஜோசியர் பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, எப்போ அந்த குழந்தை பிறக்குங்கிறப்போ அந்த ஜோசியர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் சரியான இத்தனை நாழி இந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த நாழிக்குள்ளே பிறக்கலை அப்படின்னா வேறொரு குழந்தை பிறக்கும். அதற்கு முன்னால் பிறந்தால் வேறு, அதற்கு பின்னால் ஒரு நாழி அதிகமாச்சுன்னா ஒரு உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன் பிறப்பான், ஒரு சோழ மன்னன் பிறப்பான். எது சிறந்தது? சரியான நேரத்துக்கு ஒரு குழந்தை பிறக்கணுமா, சாதாரண குழந்தை? ஒரு நாழி அதிகமான பின்னால ஒரு உலகத்தை ஆளக்கூடிய ஒரு அரசன் பிறப்பான். எது நல்லதுன்னா, அப்பா நாங்கள் தான் இல்லைனாலும் கூட எதிர்காலத்தில் சந்ததிகளை இந்த நாட்டை ஆட்சி செய்யணும்னா ஒரு அரசன் இருந்தால் எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு நாழி அதிகமானாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த மன்னன் வேண்டும் அப்படின்னு. ஆனால் எப்படின்னா அந்த ராணிக்கு பயம். சரியான நேரத்தில் குழந்தை பிறக்கிற நேரத்தில் இந்த தோழி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரெண்டு காலில் கட்டி தலைக்கீழ தொங்க விட்டுருங்க. என்ன நிறைமாத கர்ப்பிணி, இப்போ குழந்தை பிறக்க போகுது, என்னை வந்து ரெண்டு காலில் கட்டி விட்டு என்னை வந்து மேலே தொங்க விட்டுருங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க? ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து நாங்கள் இப்படி செஞ்ச பாவம் இல்லையா? என்ன நீங்கள் மனசாட்சி இல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. வலி எப்படி இருக்கும், தொங்க விடலாமா ஒரு பெண்ணை, செய்யுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் ரெண்டு காலில் கண்ணி அந்த கயிறு கட்டி மேலே தொங்க விடுறாங்க. சரியான அந்த நேரம் அந்த நாழியோடு வந்துருச்சு, வலி தாங்க முடியல. அந்த நேரத்தில் இந்த ரத்தமெல்லாம் உறையுது கீழே, அந்த குழந்தை தலைக்கீழாக இருக்கு. உள்ளே வலி தாங்க முடியாம அந்த பக்கம் இந்த பக்கம் அவங்க வந்து நகர்கின்ற பொழுது அந்த ரத்தம் பீறிட்டு அந்த குழந்தையினுடைய உடல் முழுவதும் இப்படி படர்ந்து விடுகின்றது வயிற்றுக்குள்ளேயே. அந்த நாழி முடிந்தது, வலி தாங்கிட்டாங்க. இப்போ குழந்தை பிறக்குது.
பிறக்கும்போது அந்த குழந்தை உடல் முழுவதும் அந்த கண் எப்படின்னா சிவந்திருக்கும். இந்த ரத்தம்லாம் கீழே போய் அந்த குழந்தையினுடைய கண் சிவந்திருக்கும். இப்போ அந்த குழந்தை பிறந்து வெளியே வருது. அதை பார்க்கின்ற பொழுது அந்த கண் சிவந்திருக்கும். அந்த சிவந்த பார்த்த உடனே இவன் செங்கண்ணன், இவன் தான் செங்கண்ணன் பேர் வைக்கிறாங்க எப்பவுமே. அந்த சிவந்த கண்களை உடைய காரணத்தினால் இவன் செங்கண்ணன். அவன் யாரு? சோழ செங்கண்ணன். எந்த நாடு இது? சோழ நாடு அல்லவா? இவன் சோழ செங்கண்ணன் என்று பேர் சொல்லுவான். அவன் சின்ன குழந்தை நல்லா வளர்ந்து வேண்டியது எல்லாமே கொடுத்து வளர்ந்துட்டு வராங்க. அது யாரு? சிலந்தி. கொஞ்ச நாள் வளர்ந்த பின்னால அவனுக்கு அப்பதான் ஞாபகம் வருது இந்த பழைய நினைவெல்லாம். நான் முதல்ல எப்படி இருந்தேன், அந்த நாவல் மரத்துக்கு கீழே வந்திருந்தேன், நான் வந்து வலை பின்னிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு கடவுள் ஒரு காட்சி கொடுத்தாரு, யானை இறந்து போச்சு, நான் வந்து இப்படி இருக்கேனே, அப்போது என்னுடைய இந்த ஜென்மத்தில் நான் ஏதாவது நல்லா செய்யணும்னா இதெல்லாம் நல்லது செஞ்சால், மக்களுக்கு நல்லா செஞ்சாதானே என்னுடைய பிறப்பு சிறப்பாக இருக்கும், இப்படி பிறந்து என்ன பயன் அப்படின்னு நினச்சி அவர் அந்த மன்னன் வளர்ந்த உடனே அந்த ஊருக்கு இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது செய்யணும். முதல்ல அந்த கோயில் கட்டணும். எப்படிப்பட்ட கோயில் கட்டணும் அப்படின்னா, நான் வந்து மாடா கோயில்னு சொல்லுவாங்க, மாடா மாளிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய கோபுரம் உடைய கோயில் கட்டணும். ஆனால் வாசல் சின்னதாக இருக்கணும், வாசல் ரொம்ப சின்னதாக இருக்கணும். பெரிய மாளிகை உடைய கோயில் கட்டணும், மாடா மாளிகை கட்டணும். அப்புறம் எல்லா இடத்துலையும் கோயில் வந்து வாசல் பெருசாக இருக்குமே, ஏன் இவர் சின்னது கேட்டார் அப்படின்னா, இந்த யானை இருக்கு இல்லையா, இந்த யானை உள்ளே போகும். அது மேலே இருக்கும்போது என்ன வந்து பின்னால் வரும்போது அப்பப்போ வந்து எட்டி அது அந்த வலையெல்லாம் அழிச்சிருது இல்லையா, இப்போ யானை எட்டக்கூடாது, அந்த மாதிரி கோயில் கட்டணும். இதுக்கு கடவுள் சரின்ட்டாரு. சரியான நேரத்தில் கோயில் கட்டுறாரு. முதல் கோயில் அந்த காவிரி ஆற்றங்கரையில் முதல் கட்டுற அந்த சிவன் கோயில் மிகப்பெரிய மாளிகை. அது உள்ள நாவல் பழம் இருக்கின்ற காரணத்தில் அதுக்கு ஜம்புங்கிற பெயர். அதனால தான் அது வந்து ஜம்புகேஸ்வரர். அந்த சிவலிங்கத்துக்கு பேர் வந்து ஜம்புகேஸ்வரர். அந்த ஈஸ்வரர் உள்ளே இருக்கார். இதுக்கு யார் அப்படின்னா, அந்த இடத்துல மாலியவானுங்கிறதா அந்த சிலந்தி, அந்த புஷ்பத்தந்தனங்கிறதா அந்த யானை.
யானை புஷ்பத்தை கொண்டுட்டு வந்து அபிஷேகம் செஞ்சது. இந்த சிலந்தி வலையை பின்னி அதுக்கு வேண்டிய சருகுகளை காத்தது. இப்போ அந்த ஜம்புகேஸ்வரர் என்ன பண்றாரு, இந்த ஒரு கோயில் கிடையாது, என்னால் முடிந்த சிவபெருமானுக்கு அந்த சோழ நாடு முழுவதும் கோயில் கட்ட வேண்டும் நினைத்து 70 கோயில் கட்டுறார். மாளிகை உடைய கோயில் கட்ட கட்ட எல்லாரும் புகழ்ந்து தள்ளுறாங்க, இவர் யார், இவர் யார், இப்படி எல்லாம் கோயில் கட்டுறாரு. ஊர் மக்கள் எல்லாம் பாராட்டுறாங்க. ஆனால் அங்கே அந்த அரசனும் அந்த அரசியும் அவர்கள் பெற்ற பயனை அடைந்து விட்டார்கள். குழந்தை வரம் இல்லையே என்று வணங்கினாங்க, குழந்தை வரத்தை கொடுத்துட்டாரு. வந்த சிலந்தியா வந்த கருவா போய் கருக்குள்ள போன உடனே சரியா இந்த நிறத்துல பிறந்தாங்க. செம்மை கண்ணுடைய நிறத்தில் பிறந்த அந்த குழந்தை அதனுடைய முற்பிறவியில் செய்த அதனுடைய எல்லாம் ஞாபகம் வந்து, நான் பிறந்ததற்கு வேண்டி இந்த நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும், என்னுடைய பெருமானுக்கு என்னால் முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும், நான் சென்றாலும் கூட இந்த கோயிலை யாரும் மறக்கக்கூடாது அப்படின்னு அந்த நாடு முழுவதும் உலக மக்களெல்லாம் பாராட்ட இன்றும் அந்த கோயில் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கிறது. ஸ்ரீரங்கத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர். அது காரணம் என்ன, வந்து பஞ்ச தீர்த்தம் என்னன்னா காவிரி அந்த நதிக்கரை பக்கத்தில் இருக்கிறதுனால அது வந்து ஒரு அடி கீழே தான் இருக்கும், சிவலிங்கம் மேலே இருக்காது. ஏன்னா அந்த மணல் பருப்பு தானே, தண்ணி மேலே ஆறு ஓடி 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 அந்த மண்ணெல்லாம் அரைச்சி போயிருக்கும். அதில் வந்து அந்த தண்ணி வந்து வர்றப்போ அதில் அப்படியே குளிர்ந்த தன்மை உடையுமா, அதாவது பஞ்ச தீர்த்த கோயில்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாயன்மார்கள் இருக்காங்க அப்படின்னா, அப்போ அந்த கோச்செங்கண்ணன் அப்படின்னா சிலந்தியாக இருந்த அந்த உருவம் எப்படி இறைவனுக்கு இவ்வளவு செய்கின்ற பொழுது, ஆறறிவு படைத்த மனிதனாக நாம் இருக்கின்ற பொழுது, சரியா, நம்மால் முடிந்த அளவுக்கு உணவுகள் கொடுக்கலாம், உடைகள் கொடுக்கலாம், கோயில் கட்டுறவங்களுக்கெல்லாம் வேண்டி நிதி உதவி கொடுக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாமே. இவர்களெல்லாம் யானையும் சிலந்தியும் கோயில் கட்டும் பொழுது நம்மால் ஒரு காணிக்கை கொடுக்க கூடாதா? அதை யார் மூலமாக? சிலந்தியின் மூலமாகவும் அந்த யானையின் மூலமாகவும் நமக்கு உணர்த்துறார். அப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் இருக்கின்ற பொழுது நாமும் அவர்களைப் போல இந்த சிவபக்தி கொண்டு நம்முடைய மனம் அமைதி அடைந்து இந்த உலக மக்களுக்கு நம்மால் முடிந்த நன்மைகள் செய்து யாவருக்குமாம் இறைவனுக்கு பற்றினை, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு பிடி உணவு இந்த மாதிரி கொடுத்தாலே போதும். நீ யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைத்தானே துன்ப செயலான போற நல்ல உரைகளாவது பேசு அப்படின்னு சொல்லி அந்த கோச்செங்கணனுடைய அந்த நாயன்மார் பற்றி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இது எவ்வளோ பெரிய வரலாறு இருக்கின்றது. நாம் அனைவரும் அவர்களுக்கு வேண்டி அவர்கள் செய்ததை நாம் ஒரு துளியாவது நாம் செய்தால் நமக்கும் எதிர்காலத்தில் அந்த மோட்சம் கிடைக்கும் என்கிற ஐதீகத்தில் தான் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் எல்லா ஊர்களிலும் வந்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து பஜனை பாடல்கள் எல்லாம் பாடி நம்முடைய மனதை நாம் குளிர வைத்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நமக்கு உருவாக்கி தந்த சிவராஜ் வசுமதி அவர்களுக்கும், மூர்த்தி சித்ரா அவர்களுக்கும் அன்பான நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.